Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த பேங்கில் ஈடுக்கு எவ்வளோ தர்றாங்க அப்படின்றது. நம்ம இப்போ ஃபஸ்ட்டாக வந்து பார்க்க போகிறது இந்தியன் பேங்கோடது. ஏன் இதை வந்து ஃபுல்லாக வந்து காட்டாமல் மறைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னா, ஆல்ரெடி நான் அடகு நகைச்சிட்டையை போட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன். அது எல்லாமே என்னாச்சு அப்படின்னா யூடியூப் தானாகவே ரிமூவ் பண்ணிவிட்டு, அதே போல் ஏடிஎம் கார்டு வந்து நம்ம காமிச்சிருந்தோம், அந்த நம்பர்ஸ் வந்து அதில் இருந்துச்சு அப்படின்னாலும் கூட ஆட்டோமேட்டிக்காக வீடியோ டெலீட் ஆகிடுது. ஸோ 7K 8K போனால் கூட அந்த வீடியோ வந்து சர்வசாதாரணமாக டெலீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் மறைச்சி வச்சு காட்டியிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட்டு 2ஆம் தேதி, ஆகஸ்ட்டு 2ஆம் தேதி நான் அடகு வச்சுருந்தது. இது வந்து சாதாரண தங்கம் தான், அதாவது கேடிஎம் கிடையாது. முன்ன நமக்கு தருவாங்க இல்லையா அந்த நகை. அது வந்து 39 கிராம் இருந்திருக்கு. 37 கிராமுக்கு தான் எனக்கு வந்து கணக்கு போட்டிருக்காங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நிதிகா சிஸ்டர் வந்து இந்தியன் பேங்க்லேயோ ஐஓபிலேயோ சவரனுக்கு 70 ரூபா தர்றதில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காகவும் நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸ் இருந்துச்சு, எங்கே இவ்வளோ பைசா தர்றாங்க அப்படின்றது. அதுக்காக தான் இது. நான் ஆகஸ்ட்டு 2 வச்சுருக்கேன். மறுபடியும் பாருங்கள், சாதாரண நகை. அப்போ நமக்கு வந்து மற்ற பேங்கை கம்பேர் பண்ணும்போது இந்தியன் பேங்கில் எப்படின்னா ஒரு 5 பவன் வச்சோம் அப்படின்னா 1 கிராம் மட்டும்தான் நமக்கு லெஸ் பண்ணுவாங்க. மற்ற இடத்துல ஒரு சவரனுக்கே 1 கிராம் வந்து லெஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 31 கிராமுக்கு 37 கிராம், அதாவது 2 கிராம் லெஸ் பண்ணியிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா இது சாதாரண தங்கம் அப்படின்றதுக்காக. ஆகஸ்ட் மாதம் நமக்கு நகை விலை கொஞ்சம் இப்போ இருக்கிறத விட கம்மியாக இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து நமக்கு எவ்வளோ தந்தாங்க அப்படின்னா ஒரு சவரனுக்கு 53,000 ரூபா வந்து தந்திருந்தாங்க. அப்போ வந்து 53,000 ரூபா மணிக்கு நமக்கு வந்து 2,66,000 ரூபா எனக்கு வந்து அமௌண்ட் வந்து எனக்கு தந்திருந்தாங்க சவரனுக்கு. சரியா? இது வந்து ஆகஸ்ட்டில். இப்போ வந்து இந்த மந்த்து இல்லை போன மந்த் எவ்வளோ தராங்கன்றதை காட்டுறேன். இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா போன மாதம் உள்ளது. இது போன மாதம் வந்து நமக்கு அமௌண்ட் எவ்வளோ தந்திருக்காங்க அப்படின்னா 4ஆம் தேதி 11ஆவது மாதம் நம்ம வச்சுருக்கோம். சரியா? அப்பையிலேருந்து வந்து நமக்கு 10ஆவது மாதம் லாஸ்ட்லேருந்தே கொஞ்சம் நகை விலை ஜாஸ்தியாக நமக்கு போய்கிட்டு இருந்துச்சு தெரியும். அப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 சவரனுக்கு கரெக்டாக 1 கிராம் வந்து கம்மியாக இருந்துச்சு. மொத்த எடை பார்த்திங்க அப்படின்னாலே தெரியும் 39 கிராம். நமக்கு நிகர எடை 38. சரியா? அப்போ நமக்கு திருப்புற டேட்டுமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி அதுலேயே.
அதே போல் பார்த்தோம் அப்படின்னா கடன் தொகை வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். சவரனுக்கு 70,000 ரூபாய் எனக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பேங்க் தான். சவரனுக்கு 70,000 ரூபா மணிக்கே எனக்கு 5 இண்டா 70 பார்த்தீங்க அப்படின்னா 3,50,000 ரூபா நமக்கு தந்திருக்காங்க. இப்போ நல்லா பாருங்கள், நான் வச்ச டேட்டும் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து 70,000 ரூபா தான் இப்போ ஒரு 2 மந்த்ஸாகவே எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இதில் நான் ஆல்ரெடி சொன்னது போல் தான் 1 கிராம் தான் நமக்கு லெஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அது சாதா தங்கம் அப்படின்றனால நமக்கு 2 கிராம் லெஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நமக்கு கேடிஎம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 1 கிராம் தான் லெஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இதே இதில் நம்ம வந்து பல்லவன் பேங்க், அதாவது பாண்டியன் பேங்க்னு சொல்லுவோம்ல, அங்கே எவ்வளோ தராங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம் ஒன்ஸ். இங்கே பாருங்களேன், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு கிராம வங்கி, சரியா? இது அங்கே உள்ளது. நமக்கு வந்து மொத்த எடை பார்த்திங்க அப்படின்னா 16 கிராமும் 100 மில்லியும் இருந்திருக்கு. ஆனால் இங்கே நிகர எடை பாருங்களேன், நமக்கு 14 கிராம் தான் போட்டிருக்காங்க. இந்த பேங்க்லாம் பார்த்தோம் அப்படின்னா சவரனுக்கு 1 கிராம் லெஸ் பண்ணிட்டு தான் நமக்கு காசு தருவாங்க. இங்கே 2 பகனுக்கே பார்த்தோம் அப்படின்னா 61,000 ரூபாய் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆகஸ்ட் மாதம் 14இல், சரியா? இந்த ஒன்று வந்து வரலை. ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி நம்ம வச்சதுக்கு, சாரி ஆகஸ்ட் 5ல் வச்சுருக்கோம். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 சவரனுக்கே 61,000 ரூபாய் தான் நமக்கு தர்றாங்க. இதே வந்து இந்த மந்த் எவ்வளோ தந்திருக்காங்க அப்படின்னா இப்போ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ வந்து இந்த ஆர்பிஐ ரூல்ஸ் போட்டிருந்தாங்க இல்லையா? இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வட்டி விகிதம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த அட்டையில் நம்ம வந்து பார்த்துருந்தோம் அப்படின்னா அந்த அட்டையில் நமக்கு எதுவுமே கிடையாது. பெயர், தேதி, தொகை, திருப்பி செலுத்த வேண்டிய தேதி, மொத்த எடை, நிகர எடை தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வட்டி விகிதம்னு ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போது இதில் வந்து வட்டி விகிதம் என்ன அப்படின்றத நமக்கு போட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் போல் திருப்புற டேட்டு, வச்ச டேட்டு அது கொடுத்துருக்காங்க. நமக்கு எக்ஸ்ட்ரா பார்த்தோம் அப்படின்னா 54 கிராம், 54 கிராமுக்கு இவங்க வந்து நிகர எடை, அதாவது என்னோடய தாலி செயின் தான் இது வந்து 7 சவரன் இருந்துச்சு. இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 48 கிராம் தான் நமக்கு போட்டிருக்காங்க. ஸோ மொத்தத்துக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா 7 பவனுக்கும் 7 கிராம் வந்து நமக்கு லெஸ் பண்ணிட்டாங்க. சுத்தமாக கிட்டத்தட்ட ஒரு சவரன் கிட்ட போகுது. அப்படின்னு இருக்கும்போது நமக்கு வேறு பேங்க் இந்தியன் பேங்க்னால் நமக்கு 70,000 ரூபா லாஸ் ஆகுது நம்ம அடகு வைக்கிறதுல. இதுக்கு எவ்வளோ தந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 4,12,000 ரூபா. இவ்வளோ தான் வந்து 7 சவரனுக்கே தந்திருக்காங்க. அங்கே வந்து 5 சவரனுக்கே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 3,50,000 ரூபாய் கிட்ட தந்திருக்காங்க. இங்கே 7 சவரனுக்கு பார்த்தோம் அப்படின்னா 4,12,000 ரூபாய் தான் தந்திருக்காங்க. இங்கேயெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரேட் வந்து தங்க ரேட் எவ்வளோ போனாலும் கூட நமக்கு அதே 55, 58, ஸோ அந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க.
நிறைய பேருக்கு ஆர்டிஸ்டில் எவ்வளோ தராங்க அப்படின்றதையும் கேட்டிருந்தீங்க. அங்கே வந்து 48,000 ரூபா தந்துக்கிட்டு இருந்ததை இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 53 ரூபாயா மாற்றிருக்காங்க. ஸோ அங்கேயுமே வந்து சவரனுக்கு 53,000 ரூபா தான். இந்த பாண்டியன் பேங்கை விட கம்மி தான். எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஸ்ட், அதாவது மத்திய கூட்டுறவு வங்கி, ஸோ அங்கே வந்து எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ இது போன்ற வீடியோக்களை நீங்கள் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.